உடனடியாக பிடுங்கினோன்னு ஒரு வாசனை வருமில்ல. வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்களோன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பச்சை பூசணி வந்து அறுவடை செய்ய போகிறேன். இந்த பச்சை பூசணியை உங்களுக்கு ஏற்கனவே நான் காணொலியில் காட்டியிருக்கிறேன். நல்ல வடிவாக குண்டாக விளைஞ்சு அப்படியே இருக்குது. அதை நான் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறேன். அதை பற்றி தான் இந்த காணொலி உங்களுக்கு அமைய போகுது. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவர்கள் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்கோ நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். இந்த பச்சை பூசணியை எப்படியெல்லாம் அறுவடை செய்கிறோம், அறுவடை செய்த பச்சை பூசணியை என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லி நாங்கள் இப்போ பார்ப்போம். வாங்கோ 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 வாங்கோ, நாங்கள் அறுவடை செய்கிறத பார்ப்போம். வாங்கோ. பாருங்கோ, பூசணி எல்லாம் சும்மா அந்த மாதிரி வளர்ந்து ஜொலிக்கினம். பாருங்கோ, அதில் ஒரு பெரிய பூசணி இருக்குது. அதைத்தான் அறுவடை செய்ய போகிறேன். இது ரெண்டாவது பூசணி. பாருங்கோ, இதில் இருக்கிறது அது இதுதான் பெரிய பூசணி. பாருங்கோ, இதுதான் பெரிய பூசணி. இது சின்ன பூசணி. இதுக்குள்ள இன்னும் ஒரு பூசணியும் வருகுது. மொத்தமாக மூன்று பூசணிக்காய் இதுக்குள்ள இருக்குது. பூக்கள் எல்லாம் பூத்து கொண்டு இருக்குது. ரெண்டபடியாக இன்னும் நிறைய காய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் இந்த இந்தா தெரிகிற பாருங்க, நல்ல வடிவா இந்த பூசணிக்காயை தான் அறுவடை செய்ய போகிறேன். பாருங்கோ, இதில் இன்னும் ஒரு பூசணி, இதில் ஒரு சின்ன பூசணியும் வந்திருக்குது. இப்போ நான் இதை எப்படி அறுவடை செய்ய போகிறேன்றதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ வாங்கோ வாங்கோ, நாங்கள் அறுவடை செய்வோம். பெரிய பூசணியாக இருக்கிறபடியாக அறுவடை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போதும். இருந்தாலும் உங்களுக்கு அதை வடிவாக காட்டணும். பாருங்கோ, அறுவடை செய்து எடுத்தாச்சு. எப்படி இருக்குதுண்டு பெரிய பச்சை பூசணி. பாருங்க, இவ்வளோ பெருசாக நல்ல குண்டாக வந்திருக்குது. கீழே வந்து மஞ்சள் அடிச்சிருக்குது.
இங்காலையெல்லாம் நல்லா பச்சையாக தான் இருக்குது. இன்றைக்கு வேறு வெட்டி ஒரு சமையல் செய்ய வேணும். மக்களே பாருங்கோ, என்னை விட பூசணி பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு கிலோ இருக்குமென்று நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. நல்ல ஒரு வாசனை. இப்படி பிடுங்கினோடனே அந்த உடனடியாக பிடுங்கினோடனே ஒரு வாசனை வருமில்ல, சும்மா மூக்க துளைக்குது. நல்ல வாசனையாக இருக்குது, நல்ல வெயிட்டாகவும் இருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, அதே நேரத்தில் வியூவாகவும் இருக்குது. இதை கொண்டு போய் நல்ல நல்ல வடிவாக சமைச்சு எடுக்க போகிறேன். முழுக்க சமைக்க முடியாது, என்னென்னு சொன்னால் கூடத்தானே. இந்தபடியாக நாங்கள் இதை வெட்டி வேறு ஆட்களுக்கும் கொடுப்போம். அதே நேரத்தில் நாங்கள் பேக் பண்ணி கொஞ்சத்தை வைக்கலாமான்னு பார்ப்போம். பேக் பண்ணி வைக்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கள் தானே, ஏற்கனவே இன்னும் ரெண்டு காய் இருக்குது, பூக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குது. என்னபடியாக அதை நாங்கள் பேக் பண்ணி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரை மற்றவைகளுக்கும் பகிர்ந்து கொடுத்து நாங்களும் வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம். வாங்க தொடர்ந்து இந்த பச்சை பூசணியை வெட்டி எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். அதே நேரத்தில் சமைச்சும் பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி. வாங்கோ தொடர்ந்து காணொலிக்குள்ளே போவோம். வாங்கோ வாங்கோ வாங்கோ. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? சும்மா ஒரு விதையை போட அது அப்படியே முளைச்சு எங்களுக்கு நிறைய பலன் தெரியல. அதை சந்தோஷமாக பிடுங்கி அதை நாங்கள் சமைச்சு அதை நாங்கள் சாப்பிடுங்க. சூப்பரோ சூப்பர். வாங்கோ தொடர்ந்து காணொலிக்குள்ளே போவோம். உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும். ஆரம்பத்தில் எனக்கும் இது சரியான டவுட்டாக இருந்தது. என்னென்னு சொன்னால் இது ஒரு கூர்க்கன் இனம்னு சொல்லித்தான் நான் இருந்தேன். நான் பிறகு நான் க தேடி பார்க்கல தான் தெரிஞ்சது இதுவும் ஒரு வகை பூசணி, பச்சை பூசணி தானன்னு சொல்லி. என்னபடியாக உங்களுக்கு இதை பச்சை பூசணி என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். முதல் முதல் இந்த பூசணியை நான் சமையல் செய்ய போகிறேன். அதுதான் விஷயம். முதல் முதல் நான் சமையல் செய்ய போகிறேன். நார்மலாக நாங்கள் மஞ்சள் பூசணி சமைப்போம் தானே, அந்த ஸ்டைலில் தான் நான் சமைக்க போகிறேன். எப்படி டேஸ்ட்டை தருகுதுன்னு பார்ப்போம். எங்களோட நாளாந்தம் நாங்கள் ஸ்ரீலங்காவில் பாவிக்கிற பூசணியை என்னென்னலாம் செய்வோமோ அதெல்லாம் அந்த முறையிலெல்லாம் பின்பற்றி இந்த பூசணிக்காயை சமைக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன். நான் முதல் முதல் ஒரு வெள்ளைக்கறி ஒன்று தான் வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு சொல்லி நீங்களும் பார்க்கலாம். முதல் முதல் இப்படி ஒரு பூசணியை நானும் பார்க்குறேன். நீங்கள் இந்த பூசணிக்காயை முதல் தடவை தான் பார்க்குறீங்களா இல்லையா என்னதை பற்றி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பார்த்துருந்தா பார்த்துருக்கிறோம்னு கமெண்ட் பண்ணுங்கோ, பார்க்கலைன்னு சொன்னால் பார்க்கலைன்னு கமெண்ட் பண்ணுங்கோ. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த பூசணியை சமைச்சிருந்தா எப்படி சுவையாக இருந்தது என்றதை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கோ. நல்ல சுவையாக இருக்குமா என்று சொல்லி உங்கள்கிட்டயே நான் அந்த கேள்வியை வர்றேன். அந்த கேள்விக்கும் முடிஞ்சால் பதில் தாங்கோ.
இப்போ வாங்கோ, நாங்கள் இந்த பூசணியை வெட்டி எப்படியெல்லாம் சமைக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ காணொலிக்குள்ள தொடர்ந்து போவோம். இன்றைக்கு சரியான ஹாப்பி. இரண்டு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு பூசணியை நான் அறுவடை செய்திருக்கிறேன்னு சரியான ஒரு ஹாப்பி. வெட்டுறதே கஷ்டமாக இருக்குது. பாருங்கோ பூசணி எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கு விதையிலெல்லாம் நல்லா முத்தி இருக்குது. இங்கே பாருங்கோ. இப்போ இந்த விதை நாங்கள் அடுத்த முறையும் பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். எடுத்து வைக்கிறேன். ஓ, முத்தி இருக்குது, நல்லா முத்தலாக இருக்குது. பாருங்க, இவ்வளோ விதை வந்திருக்கு. இந்த விதையெல்லாம் நாங்கள் புறம்பாக எடுத்து வைப்போம். விதையை எடுக்கிறதுக்கு எல்லா விதையும் நல்ல வடிவாக இப்போ நான் உள்ளுக்கிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எடுத்துட்டு தான் வெட்டி போட்டு திரும்ப வெட்டி எடுக்க போகிறேன். பாருங்க, இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். முதல் இது இப்படியே விதையோடு இருக்கட்டும். இது இப்படியே வைப்போம். பிறகு இதை என்ன செய்யலாம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
பாருங்க, இப்படி துண்டுகள் போட்டாச்சு. இனி நாங்கள் இந்த நடு விதை பகுதியை கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுப்போம். அது தண்டை பாட்டிலே ஈஸியாக வருது பாருங்க. இப்போ நாங்கள் இந்த தோல் பகுதியை அகற்றி விடுவோம். வெள்ளைக்கறியாக வைக்காமல் ஒரு வதக்கல் பொரியல் மாதிரி வைக்கிறதா இருந்தால் நாங்கள் தோலையும் பாவிக்கலாம். ஆனால் நான் வெள்ளைக்கறி தானே வைக்க போகிறேன். நல்லபடியாக தோலை சீவி எடுக்கிறேன். பாருங்க, இப்படி சும்மா இழுக்கவே நடு இது வந்துடும். நான் இன்றைக்கு வெள்ளைக்கறி செய்கிறேன். இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு இந்த தோலோட ஒரு வதக்கல் கறி மாதிரி உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். பார்க்க பெருசாக இருக்குது, ஆனால் சமைக்கல கொஞ்சமாக தான் வரும். நல்லபடியாக கொஞ்சம் கூடுதலாக நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் கணக்காக இருக்குது. ரோட்டில் வாகனங்கள் போய்கொண்டிருக்குது. ரோட்டுக்கு அருகே தான் எங்களோட வீடு. அதால் வாகனங்களோட சத்தங்கள் எல்லாம் உங்களுக்கு வருது. இந்த நாலுமே காணுமென்று நினைக்கிறேன். இதையும் பற்றி பார்ப்போம். பாருங்க, இது அப்படியே நைஸாக இழுக்க வருவேன். அப்படி நைஸாக வருவேன். வெளியில் பச்சை, உள்ளுக்கு வெள்ளை, ஒரு பட்டர் கலர் மாதிரி.
தோல் எல்லாமே வடிவாக வெட்டி எடுத்துட்டேன். இதை நல்ல வடிவாக அழகாக சுற்றி வைப்போம். நாளைக்கு என்னோட நண்பர்களுக்கு கொண்டு கொடுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் விதியல், இதையும் நான் தெரிஞ்செடுத்துட்டேன். இப்போ கொண்டே நான் இதை வெயிலுக்கு வைக்க போகிறேன். அடுத்த வருஷம் போட்டு பார்ப்போம் வருகுதா வரையிலையான்னு சொல்லி. பச்சை மிளகாய் ரெண்டு, சிவப்பு மிளகாய் ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் உள்ளி ஒரு நாலஞ்சு சின்ன உள்ளி எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். பாருங்க உள்ளி. அடுத்தது இதுக்கு தேவையான வெங்காயம், மற்றது மஞ்சள் போடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் உப்பு போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை விடுவோம். கணக்க விட தேவையில்லைன்னு சொன்னால் இதுவும் தண்ணி விடக்கூடிய ஒரு மரக்கறி தான். திரும்பவும் மூடி விடுவோம். இனி தாளிப்போ இல்லை கடுகு போட்டிருக்கிறேன், பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன், மற்றது கறிவேப்பிலை போட்டிருக்கிறேன், ஒரு காஞ்ச மிளகாய் செத்தல் மிளகாய்னு சொல்லுவோம் அதுவும் போட்டிருக்கிறேன். மற்றது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் வதக்கி போட்டால். இந்தபடியாக நான் அதை போட்டு தாளிப்பு செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் பூசணிக்காய் அவிஞ்சோடனே அதுக்குள்ளே தேங்காய் பாலை நாங்கள் விடுவோம். விட்டுட்டு தாளிப்பையும் கொட்டி இறக்கணும்னு சொன்னால் ஒரு சுவையான பூசணிக்காய் வெள்ளைக்கறி தயாராகிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தாளிப்பு எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. பூசணிக்காய் தயாராகணுன்னு நாங்கள் பாலை விட்டுட்டு பாருங்க எப்படி அவிஞ்சு கொண்டு வருதுன்னு. இன்னும் நல்லா தண்ணி வத்தவும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டுது. பாருங்க, தண்ணியே இல்லை, இப்படி வேற வரும். நல்ல வடிவாக தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டுது. இனி நாங்கள் தேங்காய் பால் விடுவோம். தண்ணியெல்லாம் வற்றி வந்த பிறகு தேங்காய் பாலை விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாங்கள் இப்படி கொதிக்க விட்டுட்டு எடுத்தால் சரி. தேங்காய் பால் அதிக நேரம் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களை எல்லாருக்கும் தெரியும். இப்போ நாங்கள் இதை இன்னொரு சட்டியில் நாங்கள் மாற்றிட்டு தாளிப்பை போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இதை மசிச்சும் விடலாம். ஃபுல்லாக மசித்து ஒரு மசியல் கறியாக கூட நாங்கள் எடுக்கலாம். ஆனால் நான் இப்படி கொஞ்சம் மசிச்சும் மசிக்காத மாதிரி ஒரு பருவத்தில் தான் எடுத்துருக்கிறேன். பாருங்க, இப்படி மசிச்சும் மசியாத ஒரு பருவம். இப்போ நாங்கள் இதை இன்னொரு பாத்திரத்துக்குள்ளே மாற்றி எடுப்போம். தாளிப்பு போடுவோம். பாருங்க, நல்லா சுட சுட சூப்பரான நல்லா கலரும் அழகாக இருக்குது, மணமும் அந்த மாதிரி தூக்கலாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா, நான் தாளிப்பு போட்ட பிறகு டேஸ்ட் பண்ணி பார்க்கையில் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ இந்த தாளிப்பை நாங்கள் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்பா சொல்லி வேலையில் டேஸ்ட்டோ டேஸ்ட், அப்படி ஒரு டேஸ்ட் பியோ. அதுவும் எங்கட தோட்டத்தில் நாங்கள் எங்கட கையால் விதைச்சு அறுவடை செய்து அதை கறியாக எடுத்து நல்ல டேஸ்ட்டாக பக்குவமாக சமைச்சு எடுத்து அதை பா கேக்லேயும் சுவை கேக்லேயும் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
நல்ல மணங்கமழும் பச்சை பூசணிக்காய் முதல் தரமாக சாப்பிட போகிறேன். முதல் தரமாக தான் நான் இதை பயிரிட்ட நான் முதல் தரமாக தான் அறுவடை செய்த நான் முதல் தரமாக தான் இதை நான் சமைச்சு எடுத்திருக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டோ அந்த மாதிரி வாசமோ தூக்கலாக இருக்குது. நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு எனக்கு கொமெண்டில் சொல்லுங்க. பச்சை பூசணிக்காய் அம்பிட்டா நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கோ. என்னென்னு சொன்னால் எங்களோட நார்மல் மஞ்சள் பூசணிக்காய் துபாய் பூசணிக்காயை விட இது இன்னும் அதிகமான சுவையாக இருக்குது. ரெண்டபடியாக இந்த பச்சை பூசணிக்காய் உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கோ. வேண்டி நீங்களும் நல்ல அழகாக சமைச்சு பயன்பெறணும் என்று சொல்லி நானும் விரும்புகிறேன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொளியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதே போன்று சிறந்த காணொளிகளுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.